நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் இன்பமாயிருக்க கடவுளை பிரார்த்திக்கொண்டு Deiveega kalanjiyam சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை தொடங்கலாம் வாங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அதன் மூலம் நீங்கள் கேட்டு பயன்பெறுவீர்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சகாவிய விளக்கு பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை நம்ம வீட்டில் ஏற்றுறதுனால என்னென்ன நன்மைகள் நடக்குதுன்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பஞ்சகவ்யம் என்பது பசுவிலிருந்து கிடைக்கும் ஐந்து பொருட்களை குறிக்கின்றது. அந்த பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பசும் சாணம், பசும் கோமியம், பசும் பால், பசும் தயிர், பசும் நெய். இந்த ஐந்து பொருட்களின் கலவையை தான் பஞ்சகவ்யம் விளக்கு வந்து தயாரிக்கப்படுகின்றது. பஞ்சபூதங்களால் தான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு பொருட்களுக்கும் ஒரு அதிர்வலைகள் உள்ளது. அதே போல் மனிதர்களுக்கும் அதிர்வலைகள் உண்டு. அதனுடைய வெளிப்பாடு தான் மகிழ்ச்சி, கோபம், அழுகை, இது எல்லாமே. மகிழ்ச்சியாக இருக்கின்ற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவ் வைப், நேர்மறை எண்ணங்கள் வந்து அதிகமாக உருவாகும். கோபம், கவலை இருக்கின்ற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவ், எதிர்மறை எண்ணங்கள் வந்து அதிகமாக தென்படும். வீட்டில் எதிர்மறை ஆற்றல்களை அடியோடு வெளியேற்றி சண்டை சச்சரவுகளை நீக்கும். நேர்மறை ஆற்றல்கள் நிரம்பி லக்ஷ்மி கடாட்சம் நிறைய செய்யும். மேலும் கடன் பிரச்சனைகளை குறைக்கும். வீட்டில் செல்வம் நிறைந்திருக்கும். கண் திருஷ்டி நீங்கும். நோய் தொந்தரவுகள் முற்றிலும் நீங்கும். இந்த பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றுறதுனால இவ்வளோ நன்மைகள் வந்து நமக்கு கிடைக்கின்றது. ஆறு மாதத்திற்கு ஒரு முறை அல்லது ஒரு வருடத்திற்கு ஒரு முறையாவது வந்து ஹோமம் வந்து வீட்டில் வந்து செய்கிறது ரொம்பவே விசேஷம். அதுவும் வந்து சொந்த வீடாக இருக்கிறவங்க, சொந்த வீட்டில் இருக்கிறவங்க ஹோமம் வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு முறை நம்ம செய்யும் பொழுது வீட்டில் வந்து கண் திருஷ்டி, பணப்புழக்கம் வந்து அதி அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். சண்டை சச்சரவுகள் நீங்கும். குடும்ப ஒற்றுமை நிலவும். இதெல்லாம் செய்யும்போது ஹோமத்துக்கு வந்து ரொம்பவே பவர் பவராக ரொம்பவே பவர். நம்ம மற்ற எவ்வளோ பரிகாரம் என்ன செஞ்சாலும் நம்ம அந்த ஹோமம் பண்ணுறதுனால வரும் பாருங்களேன், அந்த புகை மூலமாக நம்ம வீட்டில் நம்ம அதை செய்யும் பொழுது நம்ம வீடு வந்து அவ்வளோ சுபிட்சமாக இருக்கும்.
வாடகை வீட்டில் இருக்கிறவங்க செய்யலாம். அது தனியாக இருக்கிறவங்களா இருந்தால் அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். மற்றவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் வர்றதுக்காக நம்ம போய் ஓனர்கிட்ட பர்மிஷன் கேட்கணும், எல்லாம் செய்யணும். அதுக்கு பெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த பஞ்சகவ்ய விளக்கு வந்து நம்ம வீட்டில் ஏற்றும் போது நம்ம அந்த ஹோமம் பண்ணதுக்கான முழு பலனுமே வந்து இந்த பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றுறதுனால நம்மளுக்கு அது கிடைக்குதுன்னும் போது அதை நம்ம தாராளமாகவே செய்யலாம் இல்லைங்களா? ஹோமம் பார்த்திங்கன்னா நம்ம வீடு குடி போகும்போது மட்டும்தான் செய்வோம். அது ஒரு வாட்டி செஞ்சுட்டு அதை அப்படியே விட்டுடுவோம். ஆனால் ஆரம்பத்தில் எல்லாரும் சொல்கிற ஒரே வார்த்தை, நான் ஆரம்பத்தில் நல்லா இருந்தது, இப்போ தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்ன காரணம்னு தெரியல, எத்தனை கோயில் குளம் போயிட்டு வந்தாலும் வந்து ஒரு நிம்மதி இல்லாத இருக்குது வீட்டில். அதற்கு முக்கியமானது பார்த்திங்கன்னா ஹோமம் பண்ணணும். வீட்டில் ஹோமம் பண்ணுறதுக்கான அட்டவணை மாதிரி நான் கொடுக்குறேன். என்னென்ன ஹோமம் பண்ணால் என்னென்ன நன்மைகள்ன்றது அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த பஞ்சகவ்ய விளக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கிறதுக்கு ஒரு கொடுப்பனை இருந்தாலும் அதை நம்ம வீட்டை தேடி வருதுன்னா அது நிறைய தடங்கள் இருக்கும். அந்த தடங்களை மீறி வருதுன்னா நமக்கு நம்ம வீட்டை தேடி லக்ஷ்மி அம்மா வராங்க அப்படின்றது தான் அர்த்தம். ஆனால் வாங்கிட்டு வந்தாலும் அதை ஏற்றுறதுக்கு நம்மளுக்கு அந்த கரெக்டான நேரம் வந்து அமையாது. அது அதுக்கான நேரம் அமையும் பொழுது அந்த விளக்கு ஏற்றுறதுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு அந்த மகாலட்சுமியே வந்தது போல தான் அர்த்தம். இந்த விளக்கு பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமையில ஏற்றலாம் அல்லது செவ்வாய்க்கிழமையில ஏற்றலாம். அப்படிலாம் டெய்லியுமே நைட் ஈவினிங் டைமில் ஏற்றலாம், எந்த தப்பும் கிடையாது. ஆனால் புகை வந்து வீட்டில் ஆகாது, ஒத்துக்காதுன்றவங்களுக்கு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமை ஒரு நாளாவது மாலை நேரத்தில் ஏற்றுவது வந்து ரொம்பவே சூப்பர். இந்த விளக்கு நம்ம ஏற்றினா நம்ம வீட்டில் வந்து யாகம் வளர்த்த பலனை நாம் முழுமையாக பெற முடியும். இதனால் இந்த விளக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று சரியான நேரம் வந்து பார்த்திங்கன்னா காலை சூரிய உதயம் மற்றும் சூரியன் மறையும் நேரங்களில் இந்த விளக்கு ஏற்றுற வேலையை நம்ம செய்யலாம். இந்த நம்ம விளக்கு ஏற்றுறதுனால பார்த்திங்கன்னா அந்த இடத்துல நெகட்டிவ் வைப்ரேஷன் போயிட்டு பாசிட்டிவ் வைப் வந்து அந்த வீட்டில் வந்து ஒரு வளையம் போல் பாதுகாக்கிறதுன்றது சொல்கிறாங்க. நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு விசேஷம்னா ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம், கோமியத்தை கொண்டு வந்து வீட்டில் எல்லாத்தையுமே தெளிப்போம். அந்த வீட்டில் இருக்கிற கெட்டதெல்லாம் போயிட்டு நல்லது நடக்கணும்னு. அதே மாதிரி தான் நம்ம இந்த நம்ம விளக்கு ஏற்றும் போது அதற்கான பலன்கள் வந்து ரொம்பவே அதிகம் அப்படின்றது சொல்கிறாங்க.
இந்த விளக்கு ஏற்றுறதுனால பார்த்திங்கன்னா நாளைக்கு அதற்கான பலன் கிடைக்கும், இல்லை அதுக்கு அடுத்த நாள் வந்து அதுக்கான பலன் கிடைக்கும் அப்படின்றதுல இந்த விளக்கில் சுத்தமாக கிடையவே கிடையாது. இந்த விளக்கு நம்ம ஏற்றணுன்ற எண்ணம் இருந்துச்சுனாவே அது வந்து அந்த அந்த எண்ணமே வந்து உங்களுக்கு பாசிட்டிவான வைப்பு தான் வந்து வீட்டில் கொண்டு வரும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல காலம் பிறக்கறதுக்கான ஒரு அறிகுறின்றது தான் சொல்ல முடியும். மகாலட்சுமிக்கு அவ்வளோ விருப்பமான இந்த விளக்கை நம்ம வீட்டில் ஏற்றுறதுனால மகாலட்சுமி அம்சம் வந்து ரொம்பவே அதிகமாகவே இருக்கும். இந்த விளக்கு பார்த்திங்கன்னா கிருத்திகை, அமாவாசை, பௌர்ணமி, நல்ல நாளில் ஏதோ ஒரு ஃபெஸ்டிவல் நாளில் கூட நம்ம ஏற்றலாம், ரொம்பவே விசேஷம். அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமை கோ பூஜை மற்றும் லக்ஷ்மி நாராயண பூஜை செய்ததற்கான சமம் அப்படின்றது சொல்கிறாங்க. இந்த பஞ்சகவ்ய விளக்கை வந்து எப்படி ஏற்றுறதுன்றதை பார்க்கலாம் வாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது அரச இலை, வாழை இலை, ஏதாவது இலையில வச்சு நம்ம ஏற்றலாம். அப்படி இலை கிடைக்காத பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற முக்காலி இருக்கும் பார்த்திங்களா, முக்காலி கூட அது மேலே வந்து தாம்பூலத்தட்டு, அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய அகல் விளக்கு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னு அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த பஞ்சகவ்ய விளக்கை வந்து வைக்கணும். அதை வச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றக்கூடாது. இந்த விளக்குக்கு பொறுத்தவரையிலையும் நெய் மட்டும்தான் ஊற்றி நம்ம ஏற்றினா மட்டும்தான் அந்த ஹோமம் பண்ணதுக்கான புண்ணிய பலன்கள் நமக்கு கிடைக்கும். அந்த நெய் விட்டு நம்ம வ திரி போட்டு நம்ம விளக்கு ஏற்றணும். அந்த நெய் ஊற்றிட்டு நம்ம விளக்கு எரிய வைக்கிறோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து வந்து ஒன் ருபி காயின் வந்து நம்ம அந்த விளக்கு உள்ளார அந்த நெய் உள்ளார போட்டிங்கன்னா அந்த ஹோமம் பண்ண போது அந்த காசு வந்து நல்லா கருப்பாக கருப்பு நிறத்துக்கு மாறிடும். அதை வந்து நீங்கள் உங்களுடைய பர்ஸில், பீரோவில் நீங்கள் அந்த காசு எடுத்து வைக்கும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பணம் பெருகும், பணப்புழக்கம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். வந்து பார்த்திங்கன்னா அந்த சுற்றி அந்த விளக்கு கீழே வந்து ரெண்டு மூணு கற்பூரம் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பஞ்சகாவியம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாட்டு சாணம், கோமியம் இதில் தானே செஞ்சது. அப்போ அது வந்து என்ன ஆகும், நல்லா எரிய ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாங்காவுடைய குச்சி வந்து நம்ம சின்னதாக உடச்சி போட்டுட்டு வேண்டிக்கலாம். இதே மாதிரி வீட்டில் யாராவது உடல் உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாங்கன்னா அவங்கள தலையை சுற்றி அந்த ஹோமத்தில் போடுற மாதிரி போட்டிங்கன்னா நம்மளை விட்டு அந்த நோய் நீங்கும், பீடை பிணி எல்லாமே நீங்கும்ன்றது சொல்லுவாங்க. நீங்கள் அந்த மாதிரி செஞ்சு போடுங்க. அதே வந்து பார்த்திங்கன்னா அந்த விளக்கு நல்லா எரிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாம்பல் இருக்கும் பாருங்கள், அந்த சாம்பல் வந்து வெளியில் நீங்கள் எங்கே போகும்போதும் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாம்பல் வச்சுட்டு போனீங்கன்னாவே அந்த காரியம் வந்து தடை இல்லாமல் நடக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைங்களுக்கு எக்ஸாம் எழுத போகிறாங்கனாக்கா அதை நீங்கள் அதை வச்சு அனுப்பிச்சிங்கன்னா எக்ஸாம் நல்லா எழுதுவாங்க. உடம்பு முடியாத இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அதை எங்கே உடம்பு வலி இருக்கோ அவங்களுக்கு அந்த உடல் முழுதுமே வந்து அந்த திருநீர் பூசி விட்டிங்கனாவே அந்த நோய் வந்து கூடிய விரைவில் வந்து அது ஒன்றும் இல்லாமல் போய்விடும். அதுதான் இந்த விளக்கு ஏற்றுறதுக்கான முழு பலன் வந்து பார்த்திங்கன்னா நோய் நொடிகள் நீங்கும், கண் திஷ்டி நீங்கும், பணப்புழக்கம் அதிகரிக்கும். நம்ம ஹோமம் பண்ணுறதுக்கு வெளியில் எங்கேயும் போய் தேடணும் அவசியம்லாம் இல்லை. நம்ம கண்ணெதிர்க்கலே அந்த ஹோமம் வந்து நம்மளே உட்காந்து பண்ணுறதுக்கான ஒரு வழிமுறை தான் இந்த பஞ்சகாவிய விளக்கு ஏற்றுறது. இதை நம்ம வீட்டில் செய்யும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா அஷ்டலக்ஷ்மியுடைய வாசம் வந்து அந்த இருக்கும். அந்த புகையை வந்து நீங்கள் அந்த வர்ற நல்லா எரிஞ்சு புகை வருது பாருங்கள், அந்த அந்த நேரத்தில் வந்து நீங்கள் எல்லா தெய்வங்களுக்கும் ஆரத்தி மாதிரி எடுக்கலாம். எல்லா ரூமுக்குமே கொண்டு போயிட்டு அந்த புகையை நம்ம காமிச்சிட்டு வரும்பொழுது நல்ல ஒரு வாசம் வரும், நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் தெரியும். நம்ம வீட்டுள்ளே நுழையும் போது நல்ல மணமாக இருக்கும். அந்த வீடு முழுக்கமே நம்ம ஒரு ஹோமம் பண்ணதுக்கான புண்ணிய பலன்கள் வந்து நம்ம அதை எல்லா ரூமுக்குமே அந்த புகையை நம்ம படுற மாதிரி கொண்டு போயிட்டு கொண்டு வந்து பூஜை அறையில் அந்த கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள சாந்தி படுறது ப படுத்துறதுக்கு நம்ம வந்து ஒரு பிரசாதம் வந்து செஞ்சு நம்ம சாமி முன்னாடி வைக்கலாம். அந்த நேரத்துக்கு எதுவும் செய்யறதுக்கு இல்லைனாலும் நம்ம காய்ச்சின பால் கொண்டு வந்து நம்ம சுவாமி முன்னாடி நம்ம வச்சு நெய்வேத்தியமாக நம்ம அதை செய்யலாம். எதுவும் தப்பே கிடையாது. நம்ம இந்த மாதிரி செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா வீ வீட்டில் அடுத்த நாளே உங்களுக்கு வந்து எல்லாமே நல்லதாகவே நடக்குதுன்ற ஒரு எண்ணம் வரும். எல்லாமே ஒரு எல்லாமே ஒரு அப்படியே தலைகீழாக மாறிடும். சண்டை இருந்த வீட்டில் சண்டை இருக்காது, ஒரு பிரச்சனைன்றது வீட்டில் பிரச்சனை இருக்காது. நீங்கள் அதை செஞ்சு அந்த விளக்கு ஏற்றி பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஒரு நல்ல மாற்றத்தை நீங்களே கண்கூடாக பார்ப்பீங்க. இந்த விளக்கை நம்ம ஏற்றுறதுனால ஏற்றுனதுக்கப்புறம் என்னென்ன நன்மைகள்ன்றது பார்த்திங்கன்னா தீய சக்தி எது இருந்தாலும் விலகிடும். நம்ம வீட்டில் வந்து பாசிட்டிவ் வைப் வந்து அதிகமாகவே தென்படும். கடன் பிரச்சனை போகும், செல்வ வளம் வந்து பெருகும். நம்ம அந்த விளக்கில் இருக்கிறது சாணம், அதை நம்ம எரிக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா காற்றை வந்து சுத்தப்படுத்துகிறது. ஒரு கிருமி நாசினியாக நமக்கு அது ஒரு வளையம் போல் பாதுகாக்கிறது. மகாலட்சுமியின் அருளை வந்து நமக்கு அதிகமாகவே நமக்கு கிடைக்கும் நம்ம இந்த விளக்கு ஏற்றுறதுனால. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
யாராவது உன்னை ஒதுக்கி வைத்தால் கவலை ஏன்? யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கின்றார்களோ அந்த தூரத்தில் வாழ கற்றுக்கொள். அதனால் ஒரு நஷ்டமும் இல்லை. உன்னோடு தான் நான் இருக்கின்றேன், அது போதாதா உனக்கு? என்ற வரிகளோடு இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் புனிதவதி.